ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் நடித்த captain Prabhakaran rerelease திரைப்படம் வந்து ஆகியிருக்கு ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை அன்று. ஸோ கிட்டத்தட்ட 3 நாள் முடிவில் இந்த திரைப்படம் வந்து எவ்வளோ வசூல் செஞ்சிருக்கு ரீ ரிலீஸ் ஆகி அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். அதேமாரி ரியல் டைமில் அப்போது 1991 எவ்வளோ வந்து வசூல் செஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு தரமான ஒரு 10 சம்பவம் பற்றி கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ எதுவுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டான ஒரு 10 தரமான சம்பவம் தான் புரட்சி கலைஞர் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த திரைப்படத்தை இயக்குனது நம்ம ஆர்கே செல்வமணி அவர்கள். ஆர்கே செல்வமணி அவர்கள் கரியரில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், ஒரு மிகப்பெரிய ஒரு வரம்.
அவர்
கண்டிப்பாக நான் vijayakanth அவர்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா வந்து ஸோ அவரோட முதல் திரைப்படம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும், கேப்டன் பிரபாகரனுக்கு ஈக்குவலாக சக்கப்போடு போட்ட புலன் விசாரணை திரைப்படம் தான். 1990ல் பொங்கல் அன்னைக்கு வெளியாகி இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு mega mega commercial blockbuster hit. So 175 நாட்கு மேலே வந்து ஓடி இருக்கு. ஸோ அந்த மாரி ஒரு முதல் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு அறிமுக இயக்குனர் பெரிய நடிகரை வச்சு ஸோ இயக்கியிருக்காரு அப்படின்னா ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் டைரக்டர் நம்ம ஆர்கே செல்வமணி அவர்களை சொல்லியே ஆகணும். அடுத்த ஒரு வரப்பிரசாதம் மாரி சும்மா சூப்பராக ஒரு திரைப்படம் அமைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் vijayakanth அவர்கள் வைத்து 100வது திரைப்படம் வந்து ஸோ இயக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கிடச்சிருக்கு நம்ம ஆர்கே செல்வமணி அவர்கள். ஸோ அதை மிக சூப்பராக வந்து அழகாக பயன்படுத்தி கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை புலன் விசாரணைக்கும் ஒரு படி மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கேப்டன் பிரபாகரன் பட சாதனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த திரைப்படம் முத முதல்ல ஆகஸ்ட் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்போது 500 ஷோஸில் தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் தான் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. வேர்ல்டு வைடு பெருசாக இல்லை, ஓவர்சீஸ் வெளிநாட்டிலையும் நிறைய சைடில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு தான். ஆனாலும் தமிழ்நாட்டில் தான் அதிக ஸோ ஸ்க்ரீன்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு 500 ஸ்க்ரீன்ஸ் தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட வெற்றி கூட்டத்தை பார்த்ததுக்கு பிறகு மறுபடியும் வந்து 800 ஸ்க்ரீனாக வந்து ஆக்குனாங்க சனிக்கிழமை. ஸோ உண்மையிலே இது ஒரு வேறு லெவல் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். 500 ஷோஸ் இருந்ததை ஸோ 800 ஷோஸாக அடுத்த நாள் வந்து ஆக்கி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 1000 ஷோஸாக வந்து ஆக்கியிருக்காங்க. உண்மையிலே வந்து ஒரு ரீ ரிலீஸில் ஒரு தரமான ஒரு படைப்பு, 90களில் வெளியான திரைப்படங்களில் உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை. எப்போவுமே வந்து ரீ ரிலீஸ் ஆச்சுன்னா ஸோ கண்டிப்பாக அந்த முதல் நாள் மட்டும் கொஞ்சம் நல்லா ஓடும். பட் இந்த திரைப்படம் 500 ஷோஸ் முதல் நாள், ரெண்டாவது நாள் வந்து 800 ஷோஸு, மூணாவது நாள் 1000 ஷோஸு. ஸோ உண்மையிலே இது ஒரு தரமான ஒரு சம்பவம், நல்ல ஒரு சாதனையை படைச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவோம் தமிழ்நாட்டில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி. ஸோ இதுதான் முதல் சாதனை. அண்ட் இரண்டாவதாக பார்க்க போகிற சாதனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகம் எங்கும் மக்கள் கூட்ட கூட்டமாக இந்த திரைப்படத்தை வந்து பார்த்து கண்டு மகிழ்ந்துட்டு இருக்காங்க.
அதாவது நிறைய ஸ்க்ரீன்ஸில் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக அந்த திரைப்படம் வந்து ஓடுது. முக்கியமாக குறிப்பாக சொல்லப்போனால் ஸோ மாலை ஈவினிங் ஷோஸு, இரவு நைட் ஷோலாம் வந்து இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக வந்து ஆகிட்டு இருக்கு. இதை நான் வந்து சும்மா வந்து சொல்ல, நிறைய பேர் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, சோசியல் மீடியாலாம் வந்து ஸோ ஹவுஸ்ஃபுல் ஷோ அப்படின்னு போட்டு அந்த கூட்டம் எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்றதை வந்து போடுறாங்க. அதேமாரி வந்து இந்த ஹவுஸ்ஃபுல் அப்படின்னா வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ தேட்டரில் அந்த மாரி ஒரு இதெல்லாம் வந்து பண்ணி ஸோ ஹவுஸ்ஃபுல் ஷோவாக வந்து இந்த திரைப்படம் வந்து பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து ஸோ அவங்க அவங்க சோசியல் மீடியாலாம் வந்து பதிவிட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் வந்து சொல்கிறேன். உண்மையிலேயே விஜய் அவர்கள் நடித்த ரீ ரிலீஸான கில்லி படத்துக்கு பிறகு ஒரு நேர்மையான ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் வந்து நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோவாக ஒரு ரீ ரிலீஸ் வந்து நல்லாவே வந்து ஆகிட்டு இருக்கு, சூப்பராக வந்து போயிட்டு இருக்குன்னா அது புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் நடித்த இந்த கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஸோ வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட நிறைய திரையரங்கில் வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸு ஈவினிங், அதேமாரி ஸோ நைட் ஷோலாம் வந்து கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல் ஷோஸாக வந்து ஆயிருக்குன்னா உண்மையிலேயே இது ஒரு சூப்பரான ஒரு சாதனை தான். அண்ட் மூன்றாவதாக பார்க்க போகிற சாதனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹானஸ்டான டிக்கெட் ப்ரைஸு. ஸோ அது என்ன ஹானஸ்டான டிக்கெட் ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய புது புது திரைப்படங்கள்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ரஜினி திரைப்படமாக இருக்கட்டும், விஜய் திரைப்படமாக இருக்கட்டும், அஜித் திரைப்படமாக இருக்கட்டும், ஒரு நேர்மையான ஒரு டிக்கெட் ரேட் அப்படின்னு இருக்கும். ஸோ 200 ரூபா அப்படின்ட்டு. பட் நிறைய அந்த டைமில் ஃபஸ்ட் டே செகண்ட் டேலாம் வந்து 800, 1000, 2000, 3000 கூட போகும். பட் இந்த திரைப்படம் வந்து ஒரு நேர்மையான ஒரு டிக்கெட் ரேட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து போயிருக்கு. அதாவது 60 ரூபாலையும் இருக்குது, 70 ரூபாலையும் இருக்குது, 100 ரூபாலையும் இருக்குது, 120 ரூபாலையும் இந்த திரைப்படம் வந்து டிக்கெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ மல்டிப்ளெக்ஸில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனால் கூட ஒரு நேர்மையான ஒரு டிக்கெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து ஸோ வியாபாரம் வந்து பண்ணுறாங்க. பெருசாக வந்து இது பண்ணாமல் ஒரு நேர்மையான ஒரு டிக்கெட் ரேட்டுக்கு டிக்கெட் ப்ரைஸுக்கு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு சாதனை தான். ஸோ பெருசாக வந்து காசுக்கு ஆசைப்படாமல் ஸோ இதுதான் வந்து நேர்மையான ஒரு டிக்கெட் ப்ரைஸு, ஸோ வாங்கி பாருங்கள் அப்படின்ற மாரி. ஸோ இதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பார்க்குறாங்க. படம் வந்து ஸோ நிறைய பேர் இன்னும் ஒன்று என்ன முக்கியமாக சொல்ல போனால், ஸோ 91ல் வந்து யாருமே மேக்ஸிமம் வந்து பிறந்திருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் நிறைய பேர் 80ஸில் பிறந்தவங்க கூட 90ஸில் கொஞ்சம் குழந்தையா வந்து இருப்பாங்க, 10 வயசுக்குள்ளே தான். பட் நிறைய பேர் வந்து பார்க்காதவங்க தேட்டரில் வந்து அந்த டைமில் வந்து மிஸ் பண்ணிருப்பாங்க. நிறைய பேர் சொல்கிறதே அதுதான். ஸோ நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணாங்க அந்த டைமில். பட் இந்த திரைப்படம் வந்து மிஸ்ஸே ஆகாதுன்னு தளபதி விஜய் டைலாக் சொல்ல பாருங்க பிகில்ல, அந்த மாரி வந்து மிஸ் பண்ணாமல் நிறைய பேர் இந்த திரைப்படத்தை வந்து 4Kல வந்து ஸோ ஒரு சூப்பரான ஒரு தொழில்நுட்பத்தில் ஒரு மிகச்சிறப்பாக வந்து திரைப்படத்தை கண்டு மகிழ்ந்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை. ஸோ இதுவே ஒரு சூப்பரான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்வேன். ஸோ நான்காவதாக ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதேமாரி தேமுதிக தொண்டர்கள் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் ஃபேமிலி ஆடியன்ஸும் கூட்ட கூட்டமாக வந்து திரைப்படத்தை வந்து பார்க்குறாங்க. ஒரு புது படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹைப்பு, எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குமோ அதேமாரி நம்ம கேப்டன் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு எதிர்பார்ப்பு இருந்து ஸோ கூட்ட கூட்டமாக வந்து குடும்ப மக்கள் திரைப்படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் சோசியல் மீடியாலே வந்து நிறைய வீடியோஸு நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுவே வந்து கேப்டன் பிரபாகரன் ஒரு சூப்பரான ஒரு சாதனை வந்து படைச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ ஐந்தாவதாக நம்ம கேப்டன் குடும்பம். ஸோ கேப்டன் குடும்பம்னா என்ன, எல்லாமே கேப்டன் குடும்பம் தான். முக்கியமாக நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஸோ அந்நியார் மற்றும் நம்ம ஸோ கேப்டன் அவர்களோட மூத்த மகன் பிரபாகரன், விஜய பிரபாகரன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எங்கள் ஊருன்னு சொல்லலாம், அது எனக்கு ரொம்ப பெருமை. நெய்வேலி நிதிரத்ன திரையரங்கில் ஸோ கண்டு மகிழ்ந்திருக்காங்க. ஸோ படத்தை பார்த்து ரொம்பவே வந்து எமோஷன் வந்து ஆகியிருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து கண்ணீர் விட்டு ரெண்டு பேருமே வந்து அழுதாங்க. ஸோ விஜய் பிரபாகரன் அவர்கள் அழும்போதெல்லாம் ரொம்ப வந்து செம்ம இதுவாகிடுச்சு. ஸோ ரொம்ப கவலையாயிடுச்சு. ஸோ இருந்தாலும் வந்து கொஞ்சம் என்ஜாயும் பண்ணார். அவர் வந்து விசில்லாம் ஊதி ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி ரொம்ப எமோஷன் ஆகிட்டார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அவங்களோட குடும்பம் மட்டும் அழுதா மட்டும் பரவாயில்லை. ஸோ இந்த திரைப்படத்தை பார்க்குற ஒட்டுமொத்த குடும்பமே வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. ஸோ கேப்டன் அவர்களை வந்து ரொம்ப வந்து மிஸ் பண்ணுறோமே அப்படின்ட்டு. உங்களுக்கு இன்னும் ரொம்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி விரிவாக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ரமணா திரைப்படத்தில் ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு சூப்பரான ஒரு வசனம் வந்து பேசியிருப்பார். ஸோ ஒருத்தவனுக்காக அவங்க குடும்பம் அழுவலாம், அவங்க சுற்றி இருக்கிற எல்லாரும் அழுவலாம், பட்டு ஒரு ஊரே வந்து உனக்காக வந்து அழுவுதே, உனக்காக வந்து இதாகுதே அப்படின்ற ஒரு டைலாக் தான் வந்து இப்போ நான் சொல்ல வரேன். ஸோ அந்த மாரி தான் வந்து ஆகிட்டு இருக்கு கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பார்த்த எல்லாருக்குமே. ஸோ எம்ஜிஆராக இருக்கட்டும், சிவாஜி அவர்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட திரைப்படங்களும் ரீரிலீஸ் ஆனாலும் ஸோ கேப்டன் திரைப்படம் மாரி இல்லை, அதுதான் வந்து உண்மை. அந்த ஒரு ஹைப்பு, அந்த ஒரு எதிர்பார்ப்பு, ஸோ கேப்டன் இல்லையே அப்படின்னு ஒரு கவலைப்பட்டு இந்த திரைப்படத்தை வந்து பார்க்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பேரரசு திரைப்படத்தை வந்து பல படங்கள் ரிலீஸ் ஆனாலும் ரீரிலீஸ் ஆனாலும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ இதுவே ஒரு சாதனை தான். ஒரு மனுஷன் இல்லை அப்படின்னு நினச்சாலும் ஸோ திரையரங்கில் பார்த்து ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க, ஐயோ இவங்களை மிஸ் பண்ணிட்டுமே, எதுக்காக மிஸ் பண்ணிட்டோம் உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல வருது. ஸோ அதை விட்டுருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஆறாவதாக வந்து 4K digital தொழில்நுட்பம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு பழைய திரைப்படம் 91 ரிலீஸ் ஆன திரைப்படத்தை எந்த அளவுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு 4K நவீன ஒரு தொழில்நுட்பம் மூலிமா வந்து ஸோ காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து காட்டி மக்களை வந்து கவர்ந்துருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே வந்து ஆகணும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட படக்குழுவை. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு மிக முக்கியமான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் ஏழாவதாக ஒரு சாதனை படைச்சிருக்கு, இதுதான் வந்து weight. So super star Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் சக்கப்போடு போட்டுச்சு. ஃபஸ்ட்டு 4 நாள் 400 கோடிக்கு மேலே. அதுக்கு பிறகு ஸோ என்ன ஆச்சுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். வீக் டேஸில் வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அதுக்கு பிறகு கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆன பிறகு வெள்ளிக்கிழமை 500 ஷோஸ் கொடுத்தாங்க, சனிக்கிழமை வந்து 800 ஷோஸ் கொடுத்தாங்க, இப்போ 1000 ஷோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆன திரையரங்கில் ஸோ நிறைய திரையரங்கில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து ஓடிட்டுருக்கு. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம். நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து ஸோ அமீர் கான், நாகார்ஜுனா, உபேந்திரான்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாலுமே நடித்த திரைப்படம் வந்து ஸோ ஃபஸ்ட்டு வீக்கு பிறகு நிறைய ஸ்க்ரீன்ஸில் வந்து எடுத்திருக்காங்க.
அதுவும் கூலி வந்து ஸோ ஓடுற நிறைய திரையரங்கில் பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ மல்டிப்ளெக்ஸ்னால் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஒரே தியேட்டர்லேயே 2-3 ஸ்க்ரீன்ஸ் இருக்கும். பெரிய பெரிய திரையரங்கில் கூலியும் 2 காட்சி ஓடுது, கேப்டன் பிரபாகரன் 2 காட்சி ஓடுது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து. ஸோ அதேமாரி அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனப்போ நம்ம விஜய் வசந்தோட இந்திரா திரைப்படம் அப்படின்ற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகி நல்ல விமர்சனங்கள் பெற்றாலும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட வசூலுக்கு கிட்ட கூட வரல. ஸோ உண்மையிலே இது ஒரு கவலைக்கிடமான ஒரு இது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு புதிய திரைப்படம் இந்திரா திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் மக்கள் வந்து இந்த திரைப்படம் தான் வந்து நிறைய பேர் வந்து கூட்ட கூட்டமாக வந்து கண்டு மகிழ்ந்துட்டு இருக்காங்க கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை. உண்மையிலே இது ஒரு சூப்பரான ஒரு சாதனை தான். அண்ட் அடுத்தபடியாக வந்து எட்டாவதாக வந்து அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அன்எக்ஸ்பெக்டட் எவ்ரி ஒன் அப்படின்ட்டு யாருமே வந்து ஸோ எதிர்பார்க்கவே இல்லை கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இந்த அளவுக்கு வந்து ஸோ திரையரங்கில் வந்து சக்கப்போடு போட்டு ஓடும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து கூட்ட கூட்டமாக வந்து குடும்ப மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வெள்ளிக்கிழமை 500 ஷோஸ் போட்டு, சனிக்கிழமை 800, ஞாயிற்றுக்கிழமை 1000. ஸோ நாளைக்கு நாளான்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கேப்டன் பர்த்டே வேறு நாளைக்கு ஆகஸ்ட் 25. சும்மாவே வந்து சொல்ல தேவையில்ல, கேப்டன் பர்த்டே அன்றைக்கி நிறைய பேர் வந்து கண்டிப்பாக படத்தை வந்து பார்ப்பாங்க திரையரங்கில். ஸோ இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு அன்எக்ஸ்பெக்டடு, இதுவே ஒரு சூப்பரான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ யாருமே எதிர்பார்க்கவே இல்லை ஒரு பழைய திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு ஓடும் அப்படின்ட்டு. அண்டு ஒன்பதாவதாக பார்க்க போகிறது என்ன சாதனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடியே வந்து ஒரு ரியல் ஸோ 91 திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும்போதே ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை வந்து பெற்றுச்சு. ஸோ அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா 1991 தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி. ஸோ அப்போவே வந்து அந்த ஆண்டுலேயே 1991லேயே அதிக வசூல் செய்த நம்பர் 1 திரைப்படம் அப்படின்ற ஒரு சாதனையை வந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து ஸோ ஏற்படுத்தி கொடுச்சு. சின்ன தம்பி திரைப்படம், தர்மதுரை, தளபதி அப்படின்னு நிறைய திரைப்படம், அதாவது மாநகர காவல் கேப்டனோட இன்னொரு திரைப்படம், எத்தனையோ திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் தான் அந்த டைம்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வந்து பெற்று நம்பர் 1 பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக வந்து இருந்துச்சு 1991 கிட்டத்தட்ட வந்து 7-8 கோடிக்கு மேலே. அண்டு பத்தாவதாக பார்க்க போகிற சாதனை, கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி 3 நாட்கள் முடிவில் எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுவே ஒரு சூப்பரான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். அதிகப்படியாக 3 கோடிக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு 3 நாள் முடிவிலே. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியாக வந்து 3 கோடி கிட்ட அபவ் 3 crore. இன்னும் சொல்லப்போனால் 3 கோடிக்கு மேலே கூட இன்னும் கூட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ டேட்டாஸ் வந்து சரியாக வந்து நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 கோடி வந்து 3 நாளில் ஒரு பழைய திரைப்படம் வந்து 4K டிஜிட்டலில் ஸோ ரிலீஸ் ஆகி இந்த அளவுக்கு கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா உண்மையிலே ஒரு வேறு லெவல் சாதனை தான். ஸோ நீங்கள் புக் my ஷோலாம் வந்து பாருங்கள், திரைப்படம் வந்து நிறைய பேர் வந்து புக் பண்ணி ஸோ ஈவினிங் ஷோ நைட் ஷோலாம் வந்து கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல் தான் நிறைய திரையரங்கில் வந்து ஆகியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லேயும் ஒரு புதிய சாதனை வந்து படைச்சிருக்கு. ஸோ உண்மையிலே இது ஒரு சூப்பரான ஒரு சாதனை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு 10 இதுதான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இப்போ ஆகஸ்ட் 22 ரிலீஸ் ஆகி ரீ ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, சரித்திர சாதனையை வந்து படைச்சிருக்கு.
ஸோ உண்மையிலே வேறு லெவல் கேப்டனுக்கு சல்யூட் வந்து உண்மையிலே வந்து பண்ணோம். சல்யூட்டோட சேர்த்து நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் கேப்டன் விஜயகாந்த் சார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஸோ நிறைவுபடுத்துகிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்கள் எந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்றதே வந்து சொல்லுங்கள். ஸோ அவரை பற்றின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.